Welcome to M K S S Ulagam. இன்றைக்கி வந்து இட்லி மாவு வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். நான் ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு நாள் வச்ச மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு அரை கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். நம்ம இட்லி மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் இந்த ரவை சேர்க்கும்போது தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துரும். இது வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இட்லி மாவில் உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருப்போம். அதனால் நான் வந்து இந்த ரவைக்கு வே நம்ம போடுற வெங்காயம் அதுக்கு மட்டும் அளவாக கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சேர்க்குறதுனால. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டோம். இது வந்து இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ரவை ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கலந்துக்காம்போது இருந்த மாவோட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. ரவை ஊறினதுனால இப்போ இந்த பதம் இருக்கட்டும். ரொம்ப திக்காக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ இந்த பதம் இருந்தாலே நல்லா சாஃப்டாக இருக்கும். எடுத்து இந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக போடுறேன்.
இதை நம்ம போட்ட உடனே பரட்டி விடக்கூடாது. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு பரட்டி விட்டுறணும். நம்ம டெய்லி ஒரே மாதிரி இட்லி மாவு வச்சு தோசை இட்லி இப்படியா சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுவோம். ஹோட்டலுக்கு போகாமல் வீட்லேயேவும் இருக்கிறத வச்சு நம்ம வித்தியாசமாக மாற்றி மாற்றி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், அவங்களும் வந்து அடம் பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ போண்டா நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து டின்னராகவும் சாப்பிட்லாம், டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.